ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் பார்க்க போகிறோம். ஒரு ரூபா கூட முதலீடு கிடையாது. நம்ம வீட்டிலே அந்த மரம் இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த கீரை வந்து ஒரு கட்டு கீரை நாற்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. அது என்ன கீரைன்னு உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா Kai neriya panam என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, ஆலில் வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன கீரைன்னா உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற முருங்கை மரம் தாங்க. அந்த முருங்கை மரத்தில் இருக்கிற கீரை இன்றைக்கி வந்து ஒரு கட்டு வந்து நாற்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் வந்து ஒரு கட்டு கீரை வந்து நாற்பது ரூபா கொடுத்து அவங்க வாங்குறாங்க. எங்கள் வீட்டில் மரம் இருக்குது, அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கீரை வந்து வாங்கிக்கிட்டு போவாங்க. நாங்கள் இல்லைன்னு சொல்லாமல் அவங்களுக்கு வந்து அந்த கீரையை வந்து உடச்சி கொடுப்போம், அவங்க வாங்கிக்கிட்டு போவாங்க. இப்போ வந்து உங்கள் வீட்டில் இதேமாதிரி மரம் இருந்து பக்கத்தில் கேட்குறாங்கன்னா இதுக்கப்புறம் யாருக்குமே அந்த கீரையை கொடுக்காதீங்க. ஒரு கட்டு வந்து நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்க பார்க்க.
இப்போதைக்கு இருக்கிற காலத்தில் அதிகமாக நம்மளுக்கு லாபம் கொடுக்குற ஒரே மரம் இதாங்க. நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியல. இப்போ வந்து நான் நிறைய இடத்துல பார்க்குறேன், இந்த முருங்கைக்கீரையை வந்து ஒரு கத்தை கட்டி அதிகமாக விற்கிறாங்க. நம்ம வீட்டில் இருந்த மரம் வந்து சின்ன மரம் தான். ஆனால் நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போய்க்கிறாங்க. அப்போல்லாம் நம்மளுக்கு தெரியல, இப்போ தான் தெரியுது இதில் எவ்வளோ லாபம் இருக்குதுன்னு. அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த முருங்கை மரம் வந்து ஒரு மரம் சில வீட்டுங்களில் ஒரு ரெண்டு மரம் மூணு மரம்னு வச்சுருக்குறாங்க. அதை அப்படியே நம்ம விட்டுறோம். இன்னமேட்டு இந்த முருங்கைக்கீரையை வந்து ஒரு நாள் கூட விடாதீங்க. ஒரே ஒரு நாள் கூட இந்த கீரையை வந்து இந்த பழுப்பான கீரையெல்லாம் எடுத்துருங்க. நல்ல கீரையாக வந்து கட்டு கட்டி ஒரு கட்டு வந்து நாற்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். இந்த சந்தைங்கள்லாம் இருக்குது பாருங்கள், உழவர் சந்தை, மார்க்கெட்டு, இப்போல்லாம் வந்து மல்ல காய்கறி கடையிலே வந்து இந்த கீரையெல்லாம் விற்பனைக்கு வந்து போச்சுங்க.
நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி கொஞ்சமாக தான் கீரை உடச்சிக்கிட்டு வந்தேன். ஏன்னா அந்த மரம் வந்து நாங்கள் ஏற்கனவே வெட்டிட்டோம், ஒரே கம்பளி பூச்சியாக இருந்தது. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக துளுத்து வருது. கீரை வந்து அந்தளவுக்கு இல்லை.
வேறே பழுத்து போயிருக்குது. அதனால வந்து உங்களுக்கு கொஞ்சமாக உடச்சிக்கிட்டு வந்து காமிக்கிறேன். ஒரு கட்டு வந்து இதோட நிறையா இருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு கட்டை வந்து கட்டி ஒரு கட்டு வந்து நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். யாரும் வாங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. கீரை வந்து பொரியல் வச்சு சாப்பிட்லாம், சூப்பு வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். அடைக்கி கேழ்வரகு அடைக்கி வந்து இந்த கீரையை வந்து பயன்படுத்துவாங்க. இதுமாதிரி நிறைய விஷயத்துக்கு இந்த கீரையை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து நிறைய லாபங்கள் இருக்குது. நீங்கள் வந்து இன்னும் மட்டும் யாருக்குமே வந்து இந்த கீரையை வந்து ஃப்ரீயாக கொடுக்க தேவையில்ல, காசுக்கு நீங்கள் விற்கலாம். இது வந்து ஒரு நாள் வியாபாரம் கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இல்லை ஒரு மணி நேரத்திலேயே வந்து நீங்கள் எத்தனை கட்டு கத்துறீங்களோ அதுக்கு தகுந்த நீங்கள் காசு பார்த்துடலாம். பத்து கட்டு கத்துறீங்கன்னா நானூறுரூவா ஆகுது. அதனால் வந்து உங்க நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த கீரையை வந்து யாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்க தேவையில்ல, நம்ம மட்டும் காசுக்கு விற்கலாம். ஒரு கட்டு வந்து நாற்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கிறாங்க. நீங்களும் அதேமாரி வீங்க. யாரும் வாங்க மாட்டாங்களாம் இல்லை, எல்லாருமே வாங்குவாங்க. இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் இந்த கீரை வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்டில் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து வீட்டு அக்கம் பக்கத்தில் வீட்டுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம் யார் யார் வீட்லனா ஒரு இடத்துல தான் இருக்குது, எல்லார் வீட்லேயும் கிடையாது. இப்போ எங்கள் தெருவிலே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வீடு மூணு வீட்டில் ஒண்டி தான் இருக்கும், மீதி வீட்டுங்கள்லாம் இருக்காது. அதனால் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த கீரையை வந்து வாங்கிட்டு போவாங்க. இன்னும் மட்டும் உங்களுக்கு நீங்கள் வந்து யாருக்கும் கொடுக்க தேவையில்ல. இந்த கீரையை வந்து ஈஸியாக நீங்கள் காசாக்கலாம்.